ஏங்க?
சொல்லுங்க.
அழகு தேவதை தானே நீங்க? அழகு தேவதை தானே நீங்க?
சொல்லுங்க.
நீங்க இன்னும் கொஞ்ச நாள்ல எப்படியும் பெரிய செலிபிரிட்டி ஆயிடுவீங்க. உங்களுக்குன்னு ஃபேன்ஸ் கூட்டம்லாம் இப்போ சேர்ந்துக்கிட்டே இருக்குது. எப்படியோ குஷ்புக்கு கோயில் கட்டின மாதிரி உங்களுக்கு ஒரு கோயில் கட்டுவாங்க. அப்படி கோயில் கட்டினாங்கன்னா நானே வந்து பூசாரியாக இருக்கேங்க. அப்போ தான் உங்கள் பக்கத்துலேயே இருக்க முடியும்.
நீ வேற கம்முன்னு இரு, சொல்லிட்டேன். வெறுப்பா இருக்கிறேன் நானே.
என்னங்க ஒரு ஜாலியாக இல்லாமல் இவ்வளோ ஃபேன்ஸ் கூட்டம் சேர்த்துனா எல்லாம் ஜாலியாக இருப்பாங்க.
ஒரே
நீங்கள் ஏன் டென்ஷன் ஆகுறீங்க ஒரு மாதிரி மூட் அவுட்டா?
ஒரே பேட் கமெண்ட்லாம் வருதுங்க. அதுவே எனக்கு வெறுப்பா இருக்கு எனக்கு.
ஏங்க
ஆமா. சரி சொல்லு சொல்லு, நான் சொல்ல வந்தியே சொல்லு.
அதெல்லாம் எவ்வளவோ இருக்குங்க. அதுக்கு போய் ஏங்க கவலைப்படுறீங்க? நல்லவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க சப்போர்ட் பண்ணுறவங்க.
சரி ஓ
சில பேர் அப்படி இருப்பாங்க.
இருக்கிறாங்கங்க. இருந்தாலும் வந்து நம்மளுக்கு அந்த பேட் கமெண்ட் வரும்போது கொஞ்சம் ஒரு மாதிரியா இருக்குதுல்ல. என்ன சொல்றது? சரி ஆமா, அன்னைக்கு ஒரு நாள் நான் பேட் கமெண்ட்டை பத்தி நான் ஒரு நாள் சொல்றேன்னு சொன்னேன்ல, அதுக்கு சொல்லு இப்ப என்ன சொல்ல வர?
ம். அதுக்கு சொல்லவா?
ஆ.
சடனாக கேட்டால் ஒன்றுமே ஞாபகம் வரலைங்களே.
நீ தானே சொல்றேன்னு சொன்ன, நீ கேளு நான் சொல்றேன்னு சொல்லிட்டு, அதான் இப்ப கேக்குற சொல்லு. அந்த பேட் கமெண்ட்டுக்கு என்னன்னு சொல்லு.
சரி, ஒரு இது வேணால் சொல்கிறேன்.
ம்.
இப்போ
ம்.
பெண்களை பெண்களுக்கு வந்து நகை, தங்க நகை இருக்குல்ல, அது ஏன் பிடிக்குது அதிகமாக? ஏன் போடணும்னு நினைக்கிறாங்க?
ஏன்?
அது வேணும் வேணும்னு நினைக்கிறாங்க.
ஒரு அழகு, அப்புறமேட்டு வந்து தங்கங்கிறது ஒரு பெரிய ஒரு பொருள் அது.
அழகுக்காகவா கேட்குறாங்க?
ஆமா, அழகுக்காகவும் அது பார்க்கறதுக்கு ஒரு பார்வையாகவும் இருக்கும் தங்கம்னா. தங்கம்னா ஒரு கௌரவங்க, தங்கம் போட்டா.
இப்போ நீங்கள் கௌரவமா அழகா? அதாவது பேசிகிட்டே இருந்தால் போயிட்டே இருக்கும்.
ம்.
நானே சொல்கிறேன்.
ம்.
பெண்களுக்கு வந்து அப்படி ஒரு எண்ணத்தை வந்து விதைச்சிட்டாங்க எல்லாருமே.
ம்.
நகை போட்டால் கௌரவம், நகை போட்டால் தான் அழகாக இருக்கும்னு.
ம்.
எவ்வளவோ பொருட்கள், அழகான பொருட்கள்லாம் இருக்குது. அதை போட்டால் வந்து அவங்க மனசு திருப்தி ஆகாது.
ம்.
ஓகேவா? நகை போட்டால் தான் கௌரவம் வருமா? கௌரவன்றது மனசுலேயும் நம்ம நடந்துக்கிறதுலேயும் தான் இருக்குது.
ஆமா.
ஓகேவா? நகை போட்டுக்கிட்டு இருந்துட்டா அவங்க கௌரவமாக இருந்துருவாங்களா?
கிடையாது.
கிடையாதுல்ல. அதே மாதிரி தான் இந்த நெகட்டிவ் கமெண்ட் பண்ணுறாங்கல்ல, அவங்க எல்லாருக்கிட்டேயும் வந்து இந்த சமுதாயம் வந்து பெண்கள்னால் இப்படி தான் அப்படின்றத விதைச்சிட்டாங்க. சில ஆண்கள் வந்து தெளிவாகவே வந்து பெண்களை பார்த்தா நல்ல பெண்கள் அப்படின்னு நினைப்பாங்க.
ஆ.
சில பேர் ஒரு மாதிரி மோசமான பெண்களை பார்த்தா இவங்க வந்து மோசமான பெண்கள் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் சில ஆண்கள் வந்து மோசமான பெண்களை பார்த்த உடனேயும் அதே கண்ணோட்டத்தில் எல்லாரையுமே பார்ப்பாங்க. ஓகேவா? இப்போ மாற்ற வேண்டியது அவங்களுடைய மன எண்ணத்தை தான் மாற்றணும். ஓகேவா? அப்போ இந்த சமுதாயத்தில் அவங்க வந்து விதைக்கப்பட்டுட்டாங்க அப்படி. இப்போ இது ஃபஸ்ட்டு ஒரு ஸ்டெப் சொல்லியிருக்கேன். அடுத்த ஸ்டெப்பு நான் அப்புறமா டீட்டெயிலாக சொல்கிறேன். ஓகே?
ஓகே, இப்ப நீங்க சொன்னதே எனக்கு மனசு கொஞ்சம் அப்படியே அந்த பாரம்லாம் குறைஞ்சா மாரி இருக்கு. கொஞ்சம் தைரியம் கொடுத்தா மாரி இருக்கு எனக்கு.
தைரியம் கொடுத்த மாதிரி இருக்கா?
ம்.
இன்னொன்று சொல்கிறேன், நல்லா புரிஞ்சுக்குங்க. கமெண்ட் பண்ணுறாங்கன்னா அது அவங்களுடைய எண்ணம்.
ஓகேவா? இப்போ ஒரு ஹோட்டலுக்கு போய் ஒருத்தர் சாப்பிட்றாருன்னா, காரமாவே சாப்பிட்டுருந்தா அவர் போய் காரமா தான் கேட்பாரு.
ஆமா.
ஒருத்தர் காரம் சாப்பிடாம இருந்தாங்கன்னா, அவங்க வந்து காரம் சாப்பிட மாட்டாங்க. ஸ்வீட்டு சாப்பிட்றாங்கன்னா, ஸ்வீட்டு சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி அவங்க எண்ணம் அந்த மாரி. அவங்க அந்த மாரி சர்க்கிள்லேயே எல்லாரையுமே பார்த்துட்டே வந்ததுனால, அதே கண்ணோட்டத்துல நீ உங்களையும் பார்ப்பாங்க.
ம், ம், ம்.
நீங்க யாருன்றத அவங்க போக போக புரிஞ்சுப்பாங்க.
Okay, okay.
ஓகேவா? அவங்கள பார்த்து நம்ம வருத்தப்பட வேண்டியது கிடையாது.
ம்.
அதனால வந்து அ அவங்க அப்படி போட்டுட்டாங்க, நம்மள இப்படி பண்ணிட்டாங்கன்னா, ஓ! இந்த ஆள் வந்து இந்த மாரி எண்ணம் கொண்டவர் போல இருக்கு அப்படின்னு நினைக்கலாம். நல்லவங்க மாரி போர்வ போத்திட்டு இருக்கிறவங்களும் இருக்காங்க அந்த எண்ணத்துல. அதனால நம்மள பொறுத்தளவுக்கு நம்ம எப்பவுமே கரெக்ட்டா இருந்துட்டா ஓகே தான். நல்லா பேசுறாங்க நெருங்கி போகவும் வேணாம்.
ஓகே.
கெட்ட விதமா பேசுறாங்கன்னா அவனுங்க வெலக்கி விடவும் வேணாம். ஓகேவா? அவங்க வந்து அந்த மாரி பெண்கள் விஷயத்துல கெட்ட எண்ணத்துல விதைக்கப்பட்டிருப்பாங்க. ஆனா அவங்களுக்குள்ளேயும் நல்ல எண்ணங்கள் இருக்கும். சில பேருக்கு சாப்பாடு வாங்கி குடுத்துருக்கலாம். சில பேருக்கு படிக்கிறதுக்கு காசு குடுத்துருக்கலாம். அப்ப அந்த மாரி ஆளுங்களுக்கு வந்து நம்ம அந்த கெட்ட எண்ணத்த மட்டும் எடுத்துட்டோம்னா, எல்லா பெண்களுமே இப்படிதான் அப்படின்றத எடுத்துட்டோம்னா, அவங்களும் நல்ல ஆட்கள் தானே! இப்போ ஒருத்தன் போதைக்கு அடிக்ட் ஆகியிருப்பான்.
ஆமா.
அவன போயிட்டு நம்ப போதைக்கு அடிக்ட் ஆயிட்டான்னு அவன சுட்டு கொன்றுற முடியுமா?
முடியாது.
முடியாது. ஆனா அவன்கிட்டயும் நல்ல எண்ணங்கள் இருக்கும். அந்த மாரி தான் நூத்துல ஒரு ரெண்டு பேர் மட்டும் தான் முழுக்க முழுக்க தீய சக்தியாவே இருப்பாங்க. அவங்களுக்கு அவங்க எண்ணத்த மாத்தவே முடியாது.
<coughs> ஆமா.
அந்த மாரி ஆளுங்கள தான் வேற வழி இல்லாம முடிச்சு விட்டுறணும். <laughs> கவர்மெண்ட்டு.
முடிச்சிருவிய.
மீதி முடிஞ்ச ஆளுங்கலாம் மாத்துறதுக்கு முயற்சி பண்ணணும்.
ஓகேங்க.
ஓகேவா?
சூப்பரா சொன்னீங்க.
சூப்பரா சொன்னேனா? இது ஆரம்பம் தான். இன்னும் எவ்வளவோ இருக்குது சொல்லணும்னா. அது பேசுனா போய்க்கிட்டே இருக்கும் ஹவர் கணக்குல.
சரி, சரி.
சரி, நீங்க வருத்தப்படுறீங்களே அப்படின்றதுக்காக சொன்னேன். உங்க மனசுல வந்து நீங்க வந்து நம்ப ஒரு ஜாலியா என்டர்டெயின்மெண்ட்டா பண்றோம்னா, உங்களுக்கும் ஒரு இப்போ மனசு ஃப்ரீயா இருக்கும்ல. வீட்லயே வேலை செஞ்சுட்ருக்கீங்க.
ஆமா.
அப்ப இல்லன்னா என்ன பண்ணுவீங்க? அப்படியே உம்முன்னு உட்காந்துருப்பீங்க.
ம்.
நீங்க இன்னொரு விஷயத்த டீப்பா யோசிச்சு பாருங்க. இப்ப இந்த பாரதியார் வந்து நைட்டு பன்னெண்டு மணிக்கு வந்து பெண்கள் தனியா நடந்து போணும். அப்பதான் என் கனவு வந்து
நினைவா நடந்தது.
அ அப்படின்ற ஒரு சுதந்திர நாடு மாரி அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு. ஆனா, நீங்க இப்ப பார்த்தீங்கன்னா, ஒரு இந்த இந்த சமூக வலைத்தளத்திலேயே ஒரு ஃபோட்டோவே ஒரு பெண்கள் போட முடியல.
ம், ம். ஆமா. ஒரு வீடியோவோ, ஒரு ஃபோட்டோவோ.
ஆ அப்ப இப்படி இந்த அளவுக்கு ஒரு ஃபோட்டோக்கே இந்த அளவுக்கு எப்படி சொல்றது? இந்த எலும்பு துண்ட பார்த்தா நாய் வந்து நாக்க தொங்க போட்டுருக்குமாம். அந்த மாரி ஒரு ஃபோட்டோவ பார்த்தோனயுமே இந்த அளவுக்கு இருக்காங்கன்னா, அவங்கலாம் எங்க இருக்காங்க? இந்த சமூகத்தில தானே எல்லாருமே இருக்காங்க. ஏதோ ஒரு வீட்ல அவங்களும் இருக்காங்க.
ஆமா.
அப்ப அப்படி இருக்கும்போது நீங்க நெனச்சு பாருங்க, ரோட்ல எப்படி போ முடியுமா ஆளு?
ஆமா.
ஆனா அவங்க அப்படி மாறுறதுக்கு என்ன காரணம்னா, பெண்கள்னா ஒரு போத. பெண்கள்னா நம்பளுக்குன்னு வந்து படைக்கப்பட்டது. பெண்கள்னா நம்ம கூப்பிட்டா இது மாரி வருவாங்க அப்படின்ற சில பேர் நடந்துக்கிறதுனால, எல்லாரையுமே அவங்க அந்த கண்ணோட்டத்துல பார்க்கறதுக்கு ஆயிட்டாங்க அந்த மாதிரி. ஓகேவா? அதே மாதிரி இந்த சமூக வலைதளத்தில் வந்துட்டாலே ஓ இந்த மாதிரி தான் போல இருக்கு அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. அதில் நீங்கள் திறமையாக நின்று காட்டுங்க. இந்த மாதிரி ஆள் எங்களை மாதிரி ஆளும் கரெக்டான ஆளும் இருக்கும் அப்படின்னு உங்களை ரோல் மாடலாக வச்சு இன்னும் பத்து இருபது பேர் வரணும். அப்போ யாருமே வந்து நாங்கள் இதில் வரவே கூடாது அப்படின்னா அப்போ பெண்களுக்கு சுதந்திரம், உண்மையான சுதந்திரம் கொடுக்கணும்னு சொல்கிறாங்கல்ல. அப்போ நீங்கள் நினச்சி பாருங்கள், ஒரு சமூக வலைத்தளத்திலே யூஸ் பண்ண முடியலனா அப்போ என்ன சுதந்திரம் இருக்குது அவங்களுக்கு? இப்போ நிறைய ஆண்கள் வந்து என்ன பண்ணுறாங்க, அவங்க பெண்களை வந்து யூஸ் பண்ணக்கூடாதுன்றாங்க. ஏன் சொல்கிறாங்க? அவங்க ஆசை வார்த்தை காட்டி எதனா பேசுவாங்க, நாலஞ்சு பேர் கமெண்ட் பண்ணி அது இதுன்னு. அதுக்கு மயங்கி அப்படியே அவங்க கொஞ்ச நாளில் பேசி பேசி ஏதோ ஃப்ரெண்டாக பேசுவாங்க, அப்புறம் மயங்கி அப்படியே போயிடுவாங்க. அப்போ அவங்க குடும்பம் என்ன ஆகும்? சின்ன குழந்தைய கூட ஒருத்தவங்க சாவடிச்சிட்டாங்கன்னு பார்த்தியா, அந்த பிரியாணி கடையில் போயிட்டு இது பண்ண பார்த்து. அந்த மாதிரி அந்த பெண்களுக்கு வந்து சின்ன மைண்டாக இருக்கும், ஒரு குழந்த மாதிரி மைண்டாக இருக்கும். இந்த ஆண்கள் ஏமாற்றணும்னு இருக்காங்க பாரு, அவங்களுக்கு வந்து பயங்கர மைண்டு இருக்கும். அப்போ அதனால வந்து அவங்க ஈஸியாக இவங்களை ஏமாற்றிடுவாங்க. அதனால தான் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க, எதுக்கு நம்மளுக்கு பிரச்சனை அப்படின்ட்டு. பெண்களும் தெளிவாக இருக்கணும். ஓகேவா? நம்மளுக்கு என்ன தேவையோ அதை மட்டும்தான் அந்த, அதாவது ஒரு கட்டுப்பாடு இருக்குது பார்த்தியா, அந்த கட்டுப்பாடுன்ற ஒரு கோட்டுக்குள்ளே மட்டும்தான் இருக்கணுமே, ஒரு கோட்டுக்குள்ளே மட்டும்தான் இருக்கணுமே, புரியுதா? மற்றபடி கோட்டை தாண்டி நம்ம போகக்கூடாது. ஆனால் சுதந்திரன்றது உனக்கு வான அளவுக்கு உயர்ந்தது, மானன்றது உன்னை சார்ந்தது இல்லாமல் உன் குடும்பத்தையும் சார்ந்தது, உன்னை சுற்றி இருக்க எல்லாத்தையுமே சார்ந்தது. ஓகேவா? அதனால் இது பேசினா போயிட்டே இருக்கும். அடுத்த இதில் <laughs>
ஆமா. அடுத்து பார்ட் டூல பார்க்கலாம். இப்ப பேசிட்டு போயிட்டே இருக்கு. ரொம்ப லென்த்தா போயிட்டு இருக்குல்ல.
ஆமாம்,
நெக்ஸ்ட் பார்ட்ல வந்து உங்களுக்கு என்ன தோணுதோ, எனக்கு என்ன தோணுதோ, நெக்ஸ்ட் ஒரு ரெண்டு பேரும் ப- சேர்ந்து சொல்றோம்.
நான் இது வந்து உங்களுக்கும் சொல்லியிருக்கேன். உங்களை மாதிரி நிறைய பெண்கள் இதில் வந்து பயப்படுறாங்க பார்த்தீங்களா?
பெண்களுக்காகவும் சொ ஆமா.
ஒரு ஃபோட்டோ கூட அவங்களுடைய ஃபோட்டோ கூட வைக்க மாட்டாங்க முன்னாடி, வேறு எதனா பூவோ இல்லை குழந்தையோ எதுனா வைப்பாங்க.
ஆ. ம்.
ஓகேவா? நம்ம கவர்மெண்ட்டும் தெளிவாக இருக்கணும். ஒரு ஃபோட்டோ போட்டால் ஒருத்தன் வந்து எடுத்து மார்ஃபிக் பண்ணி போட்டுருவான் அப்படின்ட்டு பெண்களை போடக்கூடாதுன்னு சொல்லணும். யார் போடுவா? அவன் வந்து அவனுக்கு கடுமையான தண்டனை கொடுக்கணும். அவன் இன்னொரு வாட்டி ஒருத்தனுக்கு போட்டால் ஒருத்தனுக்கு போட்டு மரண தண்டனை கொடுத்துட்டா இன்னொருத்தன் அந்த மாதிரி பண்ணுவானா?
பண்ண மாட்டான்.
பண்ணுறவன் நம்ம நாட்டுக்குள்ளே தானே இருக்கான்.
ஆமா.
அப்போ அந்த அளவுக்கு கவர்மெண்ட்டும் பெண்களுக்கு உண்மையாகவே வந்து சப்போர்ட் பண்ணணும். புரியுதா? பெண்களுக்கு சுதந்திரம் வேணும்னா அதை உண்மையாக கவர்மெண்ட்டும் சப்போர்ட் பண்ணணும். அதுதான் உண்மையான சப்போர்ட் பண்ணுறது. சரி, ஓகே, நானும் பேசினா போயிட்டே இருக்கோம்.
ஓகே. சாப்பிடலங்க. நீங்க பேசுறதே கேட்டுனே இருக்கிறேன்.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க. ஓகேவா?
சரி, ஓகே. Okay, bye.
எல்லா பெண்களும் சுதந்திரமாக இருக்கணும். இதுக்கப்புறம் நீங்கள் தயங்காதீங்க.
ஓகே. யார் பேட் கமெண்ட் பண்ணாலும் அவங்கவுங்க மைண்ட் செட் அவ்வளோதான் அப்படின்னு நினச்சி நம்ம போக வேண்டியது தான்.
அவ்வளவுதான்
ஓகேங்க. நம்ம கரெக்டாக இருந்தால் ஓகே தான்.
அவ்வளோதான்.
ஓகே, பாய்.
திருப்தி ஆயிடுச்சா மனசு?
ரொம்ப திருப்தி ஆயிடுச்சு.
ஓகே, நான் இருக்கேன், நீங்கள் கவலைப்படாதீங்க.
ஓகே.
ஓகேவா?
Okay, bye.